ரெண்டு மாசத்துல ரெண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இழந்திருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, எப்படி இது வெளியே தெரியாம இருந்தது?
அந்த மோசடி கும்பல் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்திருக்காங்க. அந்த அம்மா கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, இந்த விஷயத்த பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, முக்கியமா பேங்க் ஸ்டாஃப் கிட்ட கூட வாய துறக்காதீங்க, மீறி பேசலாம் உங்க கேஸ் இன்னும் சீரியஸ் ஆகிடும், உடனே அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டி வச்சிருக்காங்க.
இவ்வளவு பெரிய அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பேங்க் ஸ்டாஃப் கேட்பாங்களே என்ன ரீசன் அப்படின்னு.
அதுக்கும் ஒரு ஐடியா கொடுத்திருக்காங்க. பேங்க்ல யாராவது எதுக்கு இவ்ளோ பணம்னு கேட்டா நெருங்குன சொந்தக்காரங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அப்படின்னு பொய் சொல்ல சொல்லிருக்காங்க. அந்த பயத்துல அவங்க சொன்னதை அப்படியே செஞ்சிருக்காங்க.
கடைசியா எப்படி ஸ்கேம்னு கண்டுபிடிச்சாங்க?
அந்த மோசடி பேர் வழிக அவங்களோட நாடகத்தோட கடைசி சீனா, உங்க மேல இருந்த போலி கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டோம், அத கன்ஃபார்ம் பண்ணிக்க நீங்க ஒரு போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அதையும் நம்பி இருப்பாங்க இவங்க.
ஆமா, அத நம்பி அந்த அம்மா போன வெள்ளிக்கிழமை மட்டஞ்சேரியில இருக்கிற ஒரிஜினல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்க இருந்த உண்மையான ஆபீசர்ஸ் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி எனக்கு இந்த மாதிரி சர்டிபிகேட் வேணும்னு கேட்டப்பதான் அவங்க கேட்டு ஷாக் ஆயிட்டாங்க. நீங்க இவ்ளோ பெரிய மோசடியில மாட்டிருக்கீங்கன்னு அவங்களுக்கு புரிய வச்சிருக்காங்க.
எவ்வளவு அதிர்ச்சியா இருந்திருக்கும் இதை கேட்டதுக்கு அப்புறம். அப்புறம் என்னாச்சு?
உடனே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.